நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்குவதற்கும் சங்கடங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல் ஒன்று இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இது அபிராமி அந்தாதியில் எண்பத்தி நான்காவது பாடலாக இருக்குது. Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்திலேயே ரொம்ப துன்பமானது எது அப்படின்னா பிறப்பு இறப்பு தான். பிறப்பு இருந்தால் தான் இறப்பு அப்படின்றது நேரிடும். இறந்துட்டாங்க ஒருத்தவங்க அப்படின்னா ஏற்கனவே பிறந்து இருக்கணும் இல்லையா? ஆக இந்த பிறப்பு இறப்பு இது ரெண்டுத்தையும் வெ வெவ்வேறையாக நம்ம வந்து சொல்ல முடியாது. ரெண்டுமே வந்து ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சது தான். பிறந்து இறந்து பிறந்து இறந்து மறுபடி மறுபடி துன்பத்தை அனுபவிச்சு இந்த உலக சூழல்லையே சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய துன்பம். அதற்காக தான் அபிராமி பட்டர் நமக்கு வழியை காட்டுறாரு. அதாவது அபிராமி பட்டர் அன்னையினுடைய கருணையால பிறவா நிலை அப்படின்றத எய்துறாரு. தான் எப்படி அதை அடைந்தேன் அப்படின்றத நமக்கும் வந்து சொல்லி கொடுக்குறாரு. இந்த பாடலை நம்ம படிக்கும் பொழுது நமக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி அன்னையை முழு முழுமையா தியானிச்சு பிறவா நிலை அப்படின்றத நம்மளால அடைய முடியும். அதற்கான ஒரு அற்புதமான பாடல் தான் இப்போ நாம பார்க்க போறது. இந்த பாடல்ல முதல்ல உடையாள் அப்படின்னு தொடங்குறாரு. உடையாள் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் காரணமாக உடையாள், உடையவள். இந்த பிரபஞ்ச பொருளுக்கு தோற்ற பொருளினுடைய தோற்றத்துக்கு காரணமாக உடையவள் அப்படின்றது பொருள். ஆக உடையாளை அப்படின்னு முதல்ல சொல்லி அடுத்தது ஒல்கும் செம்பட்டுடையாளை அப்படின்றாரு. அதாவது மிக சிவந்த செம்பட்டினை அன்னை உடுத்தி இருக்கின்றாளாம். இந்த பிரபஞ்ச சக்தி தான் எங்கும் நிறைஞ்சிருக்கு. இதை தியானம் செய் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தெரியும்? என்ன தெரிஞ்சு நம்ம வந்து தியானம் செய்வோம் இல்லையா? எது மேல என்னுடைய மனது ஒன்றி தியானம் செய்வோம்? அப்போ அதுக்காக இந்த பிரபஞ்ச சக்தி தன்னை ஒரு உருவமாக வடிக்கிறது. அதுதான் வந்து விக்கிரக வழிபாடு அப்படின்றத பார்த்துருக்கோம். இங்க அன்னை அபிராமி அந்த சக்தியாகி அந்த அன்னை அபிராமிய ம தன்னுடைய மனதுக்குள்ள அபிராமி பட்டர் தியானிக்கிறார். அவர் எப்படி தியானிக்கிறாருன்னா, அன்னை வந்து செம்பட்டை உடுத்திருக்கின்றாளாம். இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு எல்லாம் காரணமாக உடையவள் மிக சிவந்த பட்டினை உடுத்தி கொண்டிருக்கின்றாளாம். ஒளிர் மதிர் செஞ்சடையாளை அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவளுடைய சடாபரத்திலே பிறை சந்திரனை ஒளிரக்கூடிய பிறை சந்திரனை சூடியிருக்கின்றாளாம். அன்னையை வழ வணங்கக்கூடியவங்க அன்னை வேறு சிவபெருமான் வேறு அப்படின்னு பிரித்து பார்க்கவே முடியாது. ஏன்னா சிவபெருமானுடைய வாமபாகம் வேணும் அப்படின்னு தானே அன்னை தவமிருந்து அதை வாங்கினாள் இல்லையா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அர்த்தநாரீஸ்வர கோலத்துல அன்னையை நாம தியானிக்கும் பொழுது அன்னை எங்க அமர்ந்திருக்கிறாள்? இடபாகத்துல அமர்ந்திருக்கிறாள் இல்லையா? சிவபெருமான் எங்க பிறைமதி சூடியிருக்காரு? தன்னுடைய இடபாகத்துல சூடியிருக்காரு. அப்ப இந்த இடபாகம் முழுவதும் அன்னை நிறைந்திருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு உரியவை அனைத்தும் அன்னையும் சூடுவாள். ஆக அன்னையினுடைய சடாபரத்திலேயே அந்த செஞ்சடையிலேயே ஒளிரக்கூடிய அந்த பிறை சந்திரன் வந்து இருக்கின்றதாம். வஞ்சகர் நெஞ்சடையாளை அப்படின்றார். அதாவது வஞ்சகர்களுடைய நெஞ்சினை அடைய மாட்டாள் அன்னை. அப்போ அன்னையை தியானி தியானம் செய்யும் பொழுது நம்முடைய மனம் எப்படி தூய்மையா இருக்கணும்? வஞ்சம் இல்லாம, தீய எண்ணங்கள் இல்லாம அந்த மனம் வந்து தூய்மையாக இருக்கும் பொழுது தான் அன்னை அதற்குள்ள குடி புகுவாள் அப்படின்றத அழகா மறைமுகமா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? வஞ்சகர் வஞ்சமா வஞ்சகமா நீ இருந்தன்னா உன்னுடைய மனதுக்குள்ள புகமாட்டாள் அப்படின்னா வஞ்சகம் இல்லாம தூய்மையான மனத்தோடு நாம இருக்கணும் அப்படின்றது பொருள். தயங்கும் நுண் நூல் இடையாளை, நூலினை போன்ற இடையாளை, நூலினை போன்ற இடையினை உடையவளை, எம்பெம்மான் இடையாளை, எம்பெருமான் சிவபெருமானை தன்னிடத்திலே பாதியாக கொண்டவளை, இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே அப்படின்னு சொல்றார். அதாவது என்னை இனி இங்கு படைக்காதவளை, இனி என்னை படைக்க மாட்டாள் அன்னை அப்படின்னு உறுதியா நம்புறாரு அபிராமி பட்டர். அந்த வகைய எப்படி அதை அவர் நம்பினார், எப்படி அதை அடைந்தார் அப்படின்றதான் நமக்கு சொல்லி உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அதாவது அன்னையனுடைய வஞ்சகம் இல் அதாவது வஞ்சகம் இல்லாத தூய்மையான அன்போடு தூய்மையான நெஞ்சத்தோடு அன்னையை நம்ம தியானம் செஞ்சு வரும்பொழுது அவளுடைய திரு உருவம் அப்படின்றது நம்முடைய மனதில் தோன்றும். கடல் அலைகள் மாதிரி ஓயாம அடிச்சுக்கிட்டே என்ன அலைகளை அடித்து கொண்டே இருக்கக்கூடிய நம்முடைய மனது அலையே இல்லாத கடல் மாதிரி ரொம்ப அமைதியா இருக்கும். அதுல அன்னையினுடைய திரு உருவம் அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அடுத்ததா கொஞ்ச நாள்லே அதை தியானிக்க தியானிக்க அந்த திரு உருவம் மறைந்து ஜோதி பிழம்பாக காட்சி உண்டாகும். இதை உணர்ந்த அபிராமி பட்ட உணர்ந்து தியானித்து உணர்ந்த அபிராமி பட்டர் நமக்கு அந்த வழியை வந்து சொல்லி கொடுக்கிறார். இப்படி நீங்களும் வஞ்சகம் இல்லாமல் அன்னையை இப்படியெல்லாம் தியானம் செய்தால் மீண்டும் பிறவா நிலை அப்படின்றதை எய்த முடியும். இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படுகின்ற சங்கடங்கள் அனைத்தும் அன்னை வந்து தீர்த்து வைப்பாள் அப்படின்றத தீர்க்கமா நம்புறாரு. ஆக இந்த பாடலை நமக்காக அவர் அனுபவித்ததை நமக்கும் சொல்லி கொடுக்கின்றார். கண்டிப்பா இதை நாம பாராயணம் செய்து இந்த உலக வாழ்க்கையில நாம பயணிக்கிறதுக்கு நமக்கு எத்தனையோ சங்கடங்கள் எத்தனையோ பிரச்சனைகள்லாம் ஏற்படுது இல்லையா? அதுல இருந்து நம்ம விலக்கு விலக்கி இருக்கணும், விலகி இருக்கணும், அந்த பிரச்சனைகள் நம்மை கண்டு விலகி போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அம்பிகையை இந்த பொருளை உணர்ந்து இந்த பாடலை நம்ம படிக்க படிக்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் விலகி நிற்கும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய பார்வைக்கு வைத்துவிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன். இந்த முடிந்த வரைக்கும் இந்த பாடலை நீங்கள் உங்கள் வீட்டில் பாராயணம் செய்யுங்க. உடையாளை ஒல்கும் செம்பட்டுடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த அபிராமி அந்தாதி பாடல் மற்றவர்களும் பயன் பெறணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.